சார், ஆக்டர் மன்சூர் அலிகான் வந்து விஜய் வந்து நேற்று நடந்த பிரஸ் மீட்ல இந்த ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ற பாட்டை வச்சு கொஞ்சம் கலாய்ச்சி பேசியிருக்காப்ல. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
மன்சூர் அலிகான் சார் வந்து கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா அவங்க பேசுனது என்னவா இருந்துச்சுன்னா, நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், நானே அடிச்சு துவைச்சிருப்பேன், விஜய்க்காக பக்கபலமா இருந்திருப்பேன், நான் இருந்திருந்தா மேல கை வச்சிருப்பாங்களா, வந்து கைது பண்ணி பார்க்க சொல்லுங்க, அப்ப தெரியும் நாங்க யாரெல்லாம் யாருன்ட்டு அவ்வளோ சப்போர்ட்டா பேசினாங்க. இப்ப வந்து அந்த இன்டர்வியூ நானும் பார்த்தேன், அவங்க பேசினதை. அது வந்து ஒரு அவதூறான வார்த்தைகள்லாம் நிறைய பயன்படுத்தினாங்க. ஒரு அரசியல்ல இது மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது, இது எதுக்காக பயன்படுத்துறாங்கன்ற நோக்கம் என்னால புரிஞ்சுக்க முடியுது. விஜய் அண்ணாவின் தொண்டர்களை கோவப்படுத்தி ஒரு வன்முறையை தூண்டணும், இளைஞருக்குள்ள ஒரு சண்டையை உருவாக்கணும்ன்றது இது மாதிரி பல விஷக்கிருமிகள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் இதே மாதிரி இன்டர்வியூ நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கேன். பட் மன்சூர் அலிகான் வந்து ஐயா வந்து இது மாதிரிலாம் வார்த்தைகள் பயன்படுத்த வேணாம், அவதூறு வார்த்தைகள்லாம். பட் இவங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது என்னோட இது கிடையாது, வேலை கிடையாது. பட் என்னோட தோழர்கள், கட்சியில் உள்ள தோழர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து இதே மாதிரி விஷக்கிருமிகள் நம்மள ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி, கோவத்தை தூண்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசட்டும், எவ்வளோ வார்த்தைகள் பயன்படுத்தட்டும், நம்ம அறம் சார்ந்த அரசியல், ஆக்கம் நிறைந்த அரசியலை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கக்குள்ள இந்த விஷயத்தை பார்த்து தயவு செய்து நண்பர்களே கோவப்படாதீங்க, எதிர்வினை கொடுக்க வேண்டாம். அவங்க அப்படி பேசுறாங்களா பேசிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுங்க. நம்மளோட நோக்கம் வந்து மக்களுக்காக, மக்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமே தவிர இவங்கள மாதிரி ஆளுங்களுக்குலாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பேசினா பேசிட்டோம் சார், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு நோக்கம் வேற எங்கேயோ இருக்கு, வேற நாங்க வேற பார்த்துட்டு இருக்கக்குள்ள கீழே ஒரு இருக்கிற ஒரு அசிங்கத்தை நாங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.